கால அவகாசம் கேட்கும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திர நன்கொடை வழங்கியவர்களின் பட்டியலை மார்ச் ஆறாம் தேதி வெளியிடாமல் கால அவகாசம் கேட்கும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து ஈரோடு வீரப்பன் சத்திரம் பேருந்து நிலையத்தில் மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் திருச்செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது காங்கிரஸ் கட்சியினர் மத்திய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பியவாறு கட்சியின் பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எஸ்பிஐ வங்கியை எஸ்பிஐ வங்கி கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோசடி அரசு, மோடி அரசை கண்டிக்கின்றோம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். ஊழல் பாஜக ஒழிப்போம், ஊழல் பாஜக ஒழிப்போம்.